வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பாஜக மாநில தலைவர் தமிழ்நாடு முழுவதும் பத்து லட்சமோ பதினாறு லட்சமோ ஏதோ ஒரு எண்ணிக்கையை சொல்லி இத்தனை பேர் ஆதரவு தெரிவிச்சிட்டாங்கிறாங்க. பத்து லட்சம் பேர்னா இருபது லட்சம் பிஸ்கட் பாக்கெட்டு, பதினாறு லட்சம் பேர்னா முப்பத்தி ரெண்டு பிஸ்கட் பாக்கெட்டுன்னு கணக்கு வச்சுக்கலாம். ஏதோ பிஸ்கட் பாக்கெட் கொடுத்து ஒரு இருபத்தி ரெண்டு எல்லாம் பத்து வயசு பிள்ளைகளா பன்னெண்டு வயசு குழந்தைகளான்னு தெரியல, ஏற்கனவே பிஸ்கட் கொடுத்து தான் கையெழுத்து வாங்கினாங்க. இப்போ தமிழ்நாடு முழுவதும் பிஸ்கட் பாக்கெட் விற்பனையெல்லாம் அதிகரிச்சிருக்கும். ஏன்னா அவங்க மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. பத்து லட்சமோ பதினாறு லட்சமோ முப்பது லட்சம் நாற்பது லட்சம் கூட போட்டுக்கலாம், இதில் என்ன தப்பு இருக்குது? இது ஒரு சொல்லியிருக்காரு. எம்ஜிஆர் காமராஜர் இருந்திருந்தா அந்த கல்விக் கொள்கை வேற மாதிரி இருந்திருக்குங்கிறாங்க. எம்ஜிஆர் காமராஜர் கல்விக் கொள்கைக்கும் பாஜக கல்விக் கொள்கைக்கும் என்ன சம்பந்தம்? அவங்க எப்படி இதை ஆதரிப்பாங்க? எம்ஜிஆரும் காமராஜரும் இந்தியை ஆதரிச்சாங்களா? காமராஜர் தேசிய கட்சியிலேயே இருந்தாலுமே இந்தியை தவிர்க்கணும்னு நினைத்த ஒரு தலைவர் தான். இருந்தாலும் அவர் இந்தியை ஆதரித்த ஒரு கட்சியினுடைய தலைவர் தான். இருந்தாலும் பொருத்தமே இல்லாமல் இப்போ காமராஜர் பேரை சொல்லிக்கிட்டு எம்ஜிஆர் பேரை சொல்லிக்கிட்டு, எம்ஜிஆர் என்னைக்காவது மும்மொழி கொள்கைனாரா? மொழிக் கொள்கையில் திமுகவும் நாங்களும் ஒன்றுன்னு அவர் சொல்லியிருக்காரு, ஆதாரத்தோடு இருக்கு. இதை மறுக்க முடியுமா annamalai க்கு? annamalai க்கு எம்ஜிஆர் யாருன்னு தெரியுமா? கலைஞர் யாருன்னு தெரியுமா? காமராஜர் அவங்க காலத்துல கல்விக் கொள்கை அவங்களுக்குள்ள என்ன டிஃபரன்ஸ் இருந்தது? காமராஜர் காங்கிரஸ்காரர், திமுக காரரான அண்ணா எதுக்கு குடியாத்தம் தேர்தலில் காமராஜர் ஆதரிக்கிறாரு? எதுக்கு? வரலாறு தெரியுமா? தெரியாது. பெரியார் காங்கிரஸ் அழியணும்னு சொன்னவர், காமராஜர் தான் பச்சை தமிழ்னு சொன்னாரு, ஏன் எதுக்கு? காரணம் தெரியாது. அண்ணாவை விட காமராஜர் தான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு அண்ணாவுக்கு எதிராக காமராஜருக்கு ஆதரவா பெரியார் வேலை பார்த்தாரு, ஏன் எதுக்கு? எதுவும் தெரியாது. பெரியார் யாரு, காமராஜர் யாரு, அண்ணா யாரு, கலைஞர் யாரு, எதுவும் தெரியாது. இப்போதைக்கு திமுக, திமுகவுக்கு எதிராக என்ன காங்கிரஸ், அப்ப காங்கிரஸ் காமராஜரை நம்ம இது பண்ணுவோம். ஆ கலைஞருக்கு எம்ஜிஆர் பிடிக்காது, அப்ப எம்ஜிஆரை தூக்கி பிடிப்போம். இவ்வளவுதான் இவங்க அரசியலை தவிர என்ன நடந்துச்சு, அவங்களாம் யாரு, என்ன கொள்கை எதுவுமே தெரியாது. பொத்தா பொதுவா எம்ஜிஆர் காமராஜர் இவங்க மும்மொழி கொள்கையை ஆதரிப்பாங்களாம், இந்தி மொழியை ஆதரிப்பாங்களாம். இந்தியை ஆதரிக்கிறவர் ஏன் திமுகவும் நானும் ஒரே மொழி கொள்கை, இரட்டை குழல் துப்பாக்கி அப்படின்னு எம்ஜிஆர் ஏன் சொல்லணும்? இவங்களுடைய ஆர்எஸ்எஸ் ரொம்ப நச்சு கருத்து உள்ளதுன்னு டெல்லி தமிழ்நாடு பவன்ல எம்ஜிஆர் பேட்டி கொடுத்த வரலாறு தெரியுமா? ஆர்எஸ்எஸ் ரொம்ப ஆபத்தான அமைப்பு அப்படின்னு எம்ஜிஆரை சுத்து போட்டாங்க உங்களுடைய இந்துத்துவ ஆட்கள். வரலாறு தெரியுமா? பல முறை அதை ஆதாரத்தோட கே சி பழனிசாமியே சொல்லியிருக்காரு, எம்ஜிஆர் ஆர்எஸ்எஸ்க்கு பாஜகவுக்கு எதிரானவர், இவங்க ஜனசங்கம் ஆர்எஸ்எஸ்லாம் எம்ஜிஆருக்கு எதிராக இருந்தாங்கன்னு கே சி பழனிசாமிகிட்ட போய் கேளுங்க, வரலாறோட அதை பதிவு செய்வார். என்னுடைய மதம் எதுன்னு எம்ஜிஆர்ட்ட கேட்டப்ப தன்னை இந்துன்னு சொல்லிக்கல, நான் ஒரு திராவிட மதத்தை சார்ந்தவன் சொன்னார். இதெல்லாம் ஆதாரம், ரெக்கார்டு. எம்ஜிஆரை பற்றி எந்த வரலாற்று குறிப்பு, வாழ்க்கை வரலாறு புத்தகத்தையும் எடுத்துட்டு வாங்க, நான் விவாதிக்க தயார், எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு. அப்ப எம்ஜிஆர் யாருன்னு தெரியாது, கலைஞர் யாருன்னு தெரியாது, காமராஜர் யாருன்னு தெரியாது. பொத்தாம் பொதுவா இவங்க பேரெல்லாம் அவ்வப்போது அடிச்சு விட்டுக்கிட்டு இவங்கெல்லாம் திமுகவுக்கு எதிரானவங்க அப்படிங்கிறது மட்டும் எதையாவது பேசிக்கிட்டு போற மாதிரி போயிருக்காரு. அடுத்து ஒரு சொன்னாரு, ஆ சேகர் பாபு வந்து குற்ற சரித்திர பதிவேட்டில் இருக்கிறாருன்னு.
சிவாஜி பட வில்லன் மாதிரி அப்படியே அறிவுமே ரெக்கார்டு பார்த்தியாடா பழைய ரெக்கார்டு அப்படின்னு எல்லாம் சினிமா டயலாக் தான். அது மாதிரி சேகர் பாபு ஆதாரத்தை காமிக்க சொல்லுங்கன்ட்டாரு. சத்தியமாக ஆதாரம் வராது. இது வரைக்கும் ஆதாரம் இவங்க வச்ச எந்த குற்றச்சாட்டு விமர்சனத்துக்குமே ஆதாரம் வராது, இதுக்கும் ஆதாரம் வராது. என்னன்னா இப்போ அவங்க திருச்சிலேயே எங்கேயோ மாநாடு போட்டதுல எல்லாம் காலி சேராக இருந்ததை ஃபோட்டோ எடுத்துட்டாங்க ஜேர்னலிஸ்ட் செய்தியாளர்கள். செய்தியாளருடைய வேலை என்ன, ஒரு நிகழ்ச்சி போனால் அந்த நிகழ்ச்சி எப்படி நடந்துச்சு, எத்தனை பேர் வந்தாங்கன்னு கவர் பண்ணுறது தானே. அவன் கவர் பண்ணியிருக்காங்க, மேடையை எடுத்திருக்கிறாங்க, கீழே பார்த்துருக்காங்க, எல்லாம் காலி சேராக இருந்திருக்கு. உடனே பத்திரிகையாளர்கள் போட்டு அடிச்சிருக்கீங்க. இதுக்கு பத்திரிகையாளர் கண்டனா பத்திரிகையாளர் சங்கம் கண்டிப்பாக கண்டனம் தெரிவிக்கும், நடவடிக்கை எடுப்பாங்க, அது வேற. ஏன்னா பத்திரிகையாளர்களை தொடர்ந்து நீங்கள் குரங்கு, ரொம்ப ஆபாசமான வார்த்தைகளை பேசுறது மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் சமீபத்துலலாம் பெரிய ஒரு சேனலுடைய எடிட்டரையே ரொம்ப தவறான வார்த்தைகளை பேசுனீங்க. இப்பயும் பத்திரிகையாளர்கள் தாக்கப்பட்டிருக்காங்க. அப்போ தொடர்ச்சியாக நீங்கள் ஊடகங்கள் மீது ஒரு ஒரு தாக்குதலை நிகழ்த்திட்டே வரீங்க. அப்புறம் இந்து அறநிலைத்துறை அமைச்சரை பார்த்து கிரிமினல், குற்றவாளி, குற்ற சரித்திர பதிவேட்டில் இருக்குன்னு இருக்கீங்க. இவங்க சொன்ன எதுக்காவது ஆதாரம் இருக்கா? எதுவாவது நம்புற மாதிரி இருக்கா? சொல்லிட்டு அடுத்த நாள் பாருங்க, இதை நீங்க கேட்கறதுக்குள்ள வேற ஒரு பிரச்சனையில உங்களை டைவர்ட் பண்ணி நீங்களே பிஸி ஆயிருவீங்க. இதுதான் இவங்களுடைய பேட்டர்ன். நம்ம பேசுற ஒவ்வொரு விஷயத்தையும் ஆதாரத்தோட தரவுகளோட பேசுவோம். அவங்களா அதெல்லாம் கிடையாது, இஷ்டத்துக்கு அடிச்சு விட வேண்டியது. இதோட நகைச்சுவை ஒன்று பண்ணியிருக்காரு. பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வருமா? அப்படி வந்துச்சுன்னா தனியார் பள்ளிகளை ஃபுல்லாக ஒழிச்சிருவாராம். தனியார் மையத்துக்கு எதிரான கட்சியா பாஜக? முழுக்க முழுக்க குளோபலைசேஷன், தனியார் மயம், தாராளமயமாக்கலை, கிரானிக் கேபிட்டலிசம்ங்கிற அந்த முதலாளித்துவம் முதற்கொண்டு ஆதரித்து கொண்டு அதானி அம்பானிகளுக்காக மட்டுமே இந்த அரசை நடத்துகின்ற ஒரு பாஜக கட்சியில் இருந்துட்டு தனியார் பணிகளையெல்லாம் ஒழிச்சிருவாராம். இது அமித்ஷாக்கு தெரியுமா அவர் பேசிக்கிட்டு இருக்கிறது? சரி, தனியார் பள்ளிகளை அவர் ஒழிச்சிருவாரு. அப்ப ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்க தனியார் பள்ளிகள் புதுசா தொடங்க இருக்கிற பள்ளிக்கு அனுமதி தரமாட்டோம்னு சொன்னாவது ஒரு லாஜிக் இருக்கு. ஃபர்ஸ்ட் பாஜக அப்படி செய்யாது, அது முழுக்க முழுக்க பிரைவேட் செக்டாருக்கு ஆதரவான அமைப்பு. ஆனா இப்ப சரி, இப்ப இருக்கிற தனியார் பள்ளிகள் என்ன பண்ணுவாங்களாமா? அப்படியே இந்த ஜூனோட அப்படி க்ளோஸ் பண்ணிடுவாங்களாமா? அதாவது இவர்கள் எதுவுமே நடக்காது என்பது அவர்களுக்கு தெரிந்து போகிற போக்கில் எப்படியும் இவங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் அதிகாரத்துக்கு வர முடியாது, ஆட்சியை பிடிக்க முடியாது. அதனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகளை மூடுவோம், தனியார் பள்ளிகளை மூடுவோம் அப்படின்னு இஷ்டத்துக்கு அடிச்சு விட வேண்டியதுதான். கட்சிகள் முழுவதும் ரவுடிகள் இருக்காங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச வரலாறு. படப்பையிலிருந்து சீர்காழியிலிருந்து அந்த கட்சி பேரெல்லாம் பார்த்தாலே மிரண்டுற மாதிரி தான் இருக்கு. பல பேர் லிஸ்ட் இருக்கு, உங்களுக்கே தெரியும். படப்பைன்னு ஒருத்தர், சீர்காழி, அந்த பேருக்கு முன்னாடி பெண்கள் நிறைய பேர் இருந்தாங்க. இந்த சைதை தமிழரசின் சத்யராஜ படத்தில் உள்ள மாதிரிலாம் ரெண்டு மூணு பேர் பேரெல்லாம் பாஜகவில் சேர்ந்துருந்தாங்க. ஸோ கட்சி முழுவதுமே இல்லீகல் ஆக்டிவிட்டியில் ஈடுபடுபவர்களை ரொம்ப வெளிப்படையாக கட்சியில் சேர்த்து பொறுப்புகள் கொடுத்தீங்க.
போலீஸை கண்டா பயந்து ஓடுறவங்களுக்கெல்லாம் போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து பாஜக வருது அப்படின்னு காமிக்க வச்சிங்க. நீங்க வந்து இந்து அறநிலைத்துறை அமைச்சர், அவர் திமுகவுக்கு முன்னாடி அதிமுக இருந்திருக்காரு, எம்ஜிஆர் ஜெயலலிதா வரையும் இருந்தவர் அவர். அவரை போய் நீங்களாம் கிரிமினல் ரெக்கார்டில் இருந்தீங்கன்னு போகிற போக்கில் பேசுறது. அப்ப என்ன வேணாலும் பேசலாம், யாரு கேட்க போறா அப்படிங்கிற டோன்ல தான் அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நாம அந்த மாதிரி பேசக்கூடாதுங்க. நாம வந்து உண்மைகளை மட்டுமே ஊடக மக்கள்கிட்ட சொல்லணும். இந்தியா டுடே எடுத்த ஒரு சர்வே லிஸ்ட், சட்டம் ஒழுங்கு தமிழ்நாடு தான் மோசமா இருக்கு, பெண்கள் பாதுகாப்புல பெண் தமிழ்நாடு தான் மோசமா இருக்குன்னு ஒரு கண்ணா முன்னான்னு எந்த ஆதாரமும் இல்லாம இந்த மாதிரி ஆட்கள்லாம் பேசிட்டு வராங்களே. இப்ப இந்தியா டுடே வந்து இந்திய மாநிலங்களின் செயல்பாடு தொடர்பா ஒன்று எடுத்திருக்கிறாங்க. எந்த அடிப்படையில்னா பொதுமக்களின் செயல்பாடு எப்படி இருக்கு எல்லா மாநிலத்திலையும், பொதுமக்களின் பாதுகாப்பு எப்படி இருக்கு, சாதி மதம் இனத்தின் பெயரிலான பாகுபாடு உள்ளிட்டவைகள் எப்படி இருக்கு அப்படின்னு ஆய்வு நடத்தியிருக்கிறாங்க. அதில் டாப் டென்ல இருக்கிற ரெண்டே மாநிலம் தமிழ்நாடு, கேரளா தான். கேரளா தமிழ்நாடு தான் இந்த மாதிரியான யார்ட்ஸ்டிக் அளவுகோல்ல முதன்மையான இடத்துல இருக்குங்கிறது இதாயிருக்கு. பின்தங்கிய மாநிலங்களின் பட்டியலின் கடைசி இடங்களில் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத் மூணுமே யாருங்க ஆட்சி செய்யறா? உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத் மூணுலையும் திமுகவா? மூணுலையும் திமுக தான் ஆட்சி செய்தா, காங்கிரஸ் ஆட்சி செய்தா? மூணுலையும் bjp தான். இந்த bjp மாநில தலைவர் annamalai தான் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு இல்லைன்னு அடிச்சு விடுறது. இந்தியா டுடே நிறுவனம் நடத்தின இருபத்தி ஒரு மாநிலங்களை நடத்தி இருக்கிறாங்க, ஒரு யூனியன் பிரதேசம் சேர்த்து தொண்ணூத்தெட்டு மாவட்டங்களை நடத்தி இருக்கிறாங்க. அதில் என்னென்ன மாதிரியான கேள்விகள் கேட்டிருக்கிறாங்கன்னா பன்னிரெண்டு விதமான கேள்விகள் கேட்டிருக்காங்க. பொது பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கை அமல்படுத்துதல், தனிநபர் பாதுகாப்பு என்ற பிரிவில் ஆறு கேள்விகள், ஜெண்டர் பயாஸ் பாலினம் சார்ந்த அணுகுமுறையில் ஏழு கேள்விகள், சாதி மதம்ங்கிற அந்த பா பார்ஷியாலிட்டி பாகுபாடு இந்த உணர்வு இருக்குது மக்கள்கிட்ட எப்படி அப்படிங்கிறது பற்றி கேள்வி ஒரு அஞ்சு கேள்வின்னு மொத்தம் முப்பது கேள்வி கேட்டிருக்காங்க. இதுல அனைத்து பிரிவுகளையும் தலவரிசைப்படுத்தினா உங்களுக்கு டாப் டென் மாநிலம்னு வர்றதுல ஃபர்ஸ்ட் கேரளா, செகண்ட் தமிழ்நாடு, மூணாவது மேற்கு வங்கம், நாலாவது மகாராஷ்டிரா, அஞ்சாவது ஒடிசா. இது ஃபுல்லா இதுல இதுல வந்து முதல் பத்துல கூட உங்களுக்கு bjp ஆள்ற மாநிலம் வரல. இப்போ மகாராஷ்டிரா வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. மகாராஷ்டிரா வந்து ஒரு நான் bjp, ஒரு நான் ஹிந்தி ஸ்டேட்டுக்கான எலிமெண்ட்டோட இருக்கிற மாநிலம், ஆல்ரெடி தொழில்துறையில முதன்மையா இருக்கிறது. அது அதுவே இங்க நாலாவது இடத்துல தான் வருது. அடுத்து இருபத்தி ரெண்டாவது இடத்துல உத்தரப்பிரதேசம் இருக்கு. இந்த டாப் டென் எடுத்ததுல இருபத்தி ரெண்டாவது இடத்துல உத்தரப்பிரதேசம் இருக்கு, பத்தொன்பதாவது இடத்துல மத்திய பிரதேசம் இருக்கு, இருபதாவது இடத்துல குஜராத். இந்த குஜராத் உத்தரப்பிரதேசத்தை இவங்க தூக்கி கொஞ்சுவாங்க. அது எத்தனாவது இடத்துல இருக்குன்னா மொத்தம் இருபத்தி ரெண்டு மாநிலம்னா இருபதாவது இடத்துல குஜராத்தும் இருபத்தி ரெண்டாவது இடத்துல உத்தரப்பிரதேசம் இருக்கு. டாப் டென்னுக்குள்ள ஒரு மாநிலங்கள் கூட இவங்க உச்சி முகர்கின்ற மாநிலங்கள் வரல. அடுத்து பொதுமக்களின் செயல்பாடுகள்ல எந்த மாநிலம் முதல்ல இருக்குன்னா தமிழ்நாடு தான் முதல்ல இருக்கு.
இவங்க சொல்றாங்க சட்டம் ஒழுங்கு பாதுகாப்புல எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளைன்னு, அது நடக்கிறது உண்மைதான். ஆனா இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் மோசம், தமிழ்நாடு தான் பாதுகாப்பு இல்லைன்னு இவங்க கொடுக்குற பில்டப்புக்கு எந்தவித ஆதாரமும் இல்லை. தமிழ்நாடு பெஸ்ட் அப்படின்னு இந்தியா டுடே சர்வேல வந்திருக்கு. பொதுமக்களின் செயல்பாடுகளில் மாநிலங்களுக்கான இடலில் தமிழ்நாடு முதல்ல, ரெண்டாவது மேற்கு வங்கம், மூணாவது ஒடிசா, நாலாவது டெல்லி, அஞ்சாவது கேரளா. இதுலயும் நம்ம குஜராத் எங்க இருக்குன்னு தேடினோம்னா இருபத்தி ஓராவது இடம். இதுல உத்தரப்பிரதேசம் பதினெட்டாவது இடம். எப்படி எப்படி பார்த்தாலும் டாப் டென்ல கூட இவங்க வரமாட்டேங்கிறாங்க. இவங்க தான். அப்புறம் பொது பாதுகாப்பில் மாநிலங்களுக்கான இடங்கள்ல கேரளா முதலிடம், உத்தரகாண்ட் ரெண்டாவது இடம், மூணாவது இடம் வந்து தமிழ்நாடு, நாலாவது இடம் இமாச்சல பிரதேஷ், அஞ்சு மகாராஷ்டிரா. எப்படினாலும் தமிழ்நாடு ஒன்னாவது இடம் அல்லது ரெண்டாவது இடம் இந்த இடத்துக்குள்ள வந்துடுது. பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லா இடத்துலையும் தமிழ்நாடு வந்துடுது. அடுத்து ரொம்ப முக்கியம், பாகுபாடு காட்டுவது குறைவாக இருக்கும் மாநிலங்கள். இந்த ஜாதிய படுகொலை, மத ரீதியான வெறுப்பு அரசியல், மொழி இனம் மாநிலத்தின் அடிப்படையில் அடிக்கிறது, பொழைக்க போன இடத்துல அவனை அடிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் எந்த மாநிலத்தில் அதிகம் நடக்குது, அது எங்க குறைவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உத்தரப்பிரதேசம் தான் நம்பர் ஒன் அதிகமாக நடக்கிறது. உத்தரகாண்ட்ல அதுக்கப்புறம் நடக்குது, குஜராத்லயும் நடக்குது. இது டெல்லியில கூட, டெல்லி வந்து மற்ற இடத்துல கூட முதலிடம் வருது. மத சாதி ரீதியான பாகுபாடுல டெல்லியும் பாருங்க பதினேழாவது இடத்துல வந்து நிக்குது. அப்ப இதுலயும் டாப்ல இருக்கிற மாநிலம் எது என்று பார்த்தால் கேரளாவும் தமிழ்நாடு தான். இதுல ஜாதி மத வெறுப்பு அரசியல் இல்லாத மாநிலங்கள் பட்டியல கேரளா, தமிழ்நாடு. கேரளாலாவது ஒரு சின்ன மாநிலம், சின்ன மாநிலத்துல சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்துவது, கட்டுக்குள் கொண்டு வருவது, மத வெறுப்பு அரசியலை கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறது ஒரு எளிது. அது மட்டும் இல்லாமல் அங்கே கிறிஸ்டின் முஸ்லீம் அதிகம். கேரளாங்கிறது மைனாரிட்டிஸ் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம். ஸோ அங்கே இயல்பாகவே வெறுப்பு அரசியல் குறைவாக இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம். தமிழ்நாட்டில் பெரும்பான்மை இந்துக்கள் தான் இருக்கிறாங்க. பெரிய மாநிலம். இங்கே வந்து காஸ்மோபொலிட்டன், வேற்று அங்கிருந்து தொழிலாளர்கள், வெளிமாநில தொழிலாளர்கள், வட இந்திய முதலாளிகள்னு கோயம்புத்தூர், திருப்பூர், சென்னையெல்லாம் தன்னுடைய அடையாளத்தை இழந்து வருகிற அளவுக்கு வேற ஸ்டேட்டுக்காரங்க இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் இது வந்து பாகுபாடு காட்டுவதில் முதன்மை குறைவான மாநிலம், பாகுபாடு காட்டுவதே இல்லை அப்படிங்கிறதுல கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள் இருக்கு என்றால் இதுதான் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இதுதான் தமிழ்நாடு. இந்த மேப்புங்கிறது அவ்வளோ அழகா மேப்பு இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. பாகுபாடு காட்டுவதில் பின்தங்கி இருக்கும் மாநிலங்கள் அது வந்து உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட். அப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இவங்க பேசுற அரசியலுக்கும் யதார்த்தத்துக்கும் துளியும் தொடர்பு இருக்கா? பெண்கள் பாதுகாப்பு மோசமா இருக்க மாநிலம் தமிழ்நாடு. நாங்க எங்க பட்டியல் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல உத்தரப்பிரதேசமும் குஜராத் இவங்க ஆளுகின்ற மாநிலங்கள் தான் முதன்மையா வருது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலம். தமிழ்நாடு அந்த பட்டியலே கே கீழே தான் இருக்கு. இவங்க அப்படி ஒரு இதை வந்து தொடர்ச்சியா பதிவு செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஐயோ த தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு. அப்புறம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாதி ஆணவ கொலைகளே நடக்குது, மற்ற மாநிலத்தில் கிடையாது, தமிழ்நாடு நம்பர் ஒன், பெரியார் பண்ணிது அப்படின்னு சொல்லி ஏமாத்துறாங்க, ஆனால் இங்கே என்ன இருக்கு அப்படின்னாங்க. அதுவும் கிடையாது. அப்போ நேஷனல் விமன் கமிஷனே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலத்தில் உத்தரப்பிரதேசத்தையும் டெல்லியையும் மகாராஷ்டிராவையும் பீகாரையும் மத்திய பிரதேசத்தையும் ஹரியானாவையும் சொல்லியிருக்கு. இது எல்லாமே பாருங்க bjp தான். எல்லாமே இந்தி பேசுகிற மாநிலங்கள். டெல்லி, மகாராஷ்டிராவை தவிர்த்து டெல்லி பேசுகிற மாநிலங்கள், இந்தி மொழி பேசுகிற மாநிலங்கள், பாஜக ஆளும் மாநிலங்கள், சங் பரிவார் மாநிலங்கள் தான். இதில் பின்னாடி இடத்துல தான் கர்நாடகா தமிழ்நாடு வருது. அப்போ எல்லா புள்ளி விவரத்தின்படி எடுத்தாலுமே தமிழ்நாடு தான் டாப்புங்கிறது வருது. தொழில்துறை தொழில்துறையில மகாராஷ்டிரா வரும், ரெண்டாவது இடத்துல தமிழ்நாடு வந்துடும். அக்ரி, விவசாயம், தானியம்னு எடுத்துக்கிட்டா பஞ்சாப் முதல் இடம் வரும், ரெண்டாவது இடம் மூணாவது இடத்துல தமிழ்நாடு வந்துடும். அப்புறம் உங்களுக்கு வந்து சமூக நீதி இந்த மாதிரி விஷயங்கள்ல தமிழ்நாடு டாப்ல வந்துடும், செகண்ட் இடத்துல கேரளா வந்துடும். கல்வி கேரளா ஃபர்ஸ்ட் வந்துடும், செகண்ட் இடத்துல தமிழ்நாடு வந்துடும். எப்படியாக இருந்தாலும் ஒரு நாடு வளர்வதற்கான அனைத்து முற்போக்கு காரணிகளும் உடைய மாநிலமாக தமிழ்நாடு தான் இந்தியாவில் இருக்கிறது. அப்ப எந்த வகையில் பார்த்தாலும் தமிழ்நாடு பெண்கள் பாதுகாப்பு, தலித் மக்கள் பாதுகாப்பு, சிறுபான்மை மக்கள் பாதுகாப்பு, உயர்கல்வியில் பெண்களுடைய முன்னேற்றம், தேசிய கல்வி சராசரியை விட அதிகமாக இருக்கிற கல்வி, அதாவது இருமொழி கொள்கையில எல்லா விதத்திலையும் முதன்மையான இடங்கள்ல இந்தியாவினுடைய அடையாளமாக பெருமையாக தமிழ்நாடு இருந்துகிட்டு இருக்கு. ஆனா annamalai போன்றவர்கள் இஷ்டத்துக்கு சட்டம் ஒழுங்கு இங்க சரி கிடையாது, இங்கே தான் தனியார் பள்ளிகள் அதிகம், இங்கே தான் தலித் படுகொலைகள் அதிகம், இங்கே தான் பெண்களுக்கான இது, எந்த ஆதாரமும் இல்லாமல் எதையாவது பேசுறது, இந்து அறநிலைத்துறை அமைச்சரை பார்த்து கிரிமினல்ங்கிறது, உங்க குற்றப்பதிவு ரெக்கார்டில் உங்கள் பேர் இருக்குது அப்படின்னு சொல்றது, பிஸ்கட் கொடுத்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து வாங்குறது, ஏதாவது லாஜிக்கும் கிடையாது, ஒரு ஒரு எத்திக்ஸும் கிடையாது. ஒரு அரசியல் கட்சி செய்கிற வேலையா அது அப்படின்னு கேட்குற மாதிரி எல்லாவற்றிலும் உண்மைக்கு மாறாக ஒரு கட்சி தலைவர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கடந்த கால வரலாறுகளை ஃபுல்லாக தப்பு தப்பாக பேசுறது, பெரியாரை பற்றி, அண்ணாவை பற்றி, முத்துராமலிங்க தேவரை பற்றி, எம்ஜிஆரை பற்றி, யாரை பற்றி எந்த டைம் லைனும் இல்லாமல் இஷ்டத்துக்கு எதையாவது ஒன்று வரலாறை இப்போ இவர்களாக கட்டுக்கதை மாதிரி இணைச்சிட்டு பேசுறது, இப்படியாகத்தான் இவர்கள் தொடர்ந்து இருக்காங்க. காலிச்சேர்களிடம்தான் கதர். இப்படி நீங்கள் உண்மைக்கு மாறாக தமிழர்களை பற்றியும் தமிழ்நாட்டை பற்றியும் திமுக எதிர்ப்புங்கிற பேர்ல தமிழர்களை கொச்சைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. இவங்களுக்கு திமுகவை எதிர்க்கணும் அப்படின்னு இவங்க பட்டியலிடுறது எல்லாமே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் இழிவுபடுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வரலாறு தெரியாமல் பலர் உளறுகிறார்கள். வரலாற்றை மாற்ற வேண்டும், திரித்து பேச வேண்டும் என்பதற்காகவே இவர்களை போன்றவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு nirmala sitharaman நமக்கு பணம் தர முடியாதுங்கிறது ரொம்ப வெளிப்படையா சொல்லிட்டாங்க. விடு விடு, கோயம்புத்தூர்காரன் சம்பாதிச்சு அரியலூர்காரன் திங்கிறேங்கிற அளவுக்கு பேசிட்டாங்க. அதனுடைய அர்த்தம் என்ன? உத்தரப்பிரதேசத்துக்காரன் கொடுத்துக்கிட்டே இரு, நீ வரி கட்டிக்கிட்டே இருக்க வேண்டியவன், வரி கொடுக்கறதுக்குனே பிறந்தவன் நீ, நீ புத்திசாலி, அதனால எங்களுக்கு கொடு, எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மாதிரி மக்கள் கோபம் அடைந்துடக்கூடாது, அவேர்னஸ் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இப்படி எதையாவது சேகர் பாபு கிரிமினல், தனியார் பள்ளிகளை ஒழிப்போம்னு எதையாவது மடைமாற்றி கொண்டிருப்பதுதான் இவருடைய அரசியல். இவர்கள் என்னதான் திசை திருப்பினாலும் தமிழ்நாடு அடிப்படையில் என்னவாக இருக்கிறது, இந்தியாவிற்கு அது என்னவாக தன் பங்களிப்பு செய்து கொண்டிருக்கிறது, மீண்டும் இவர்கள் டெல்லி நமக்கு என்ன வஞ்சகம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை புள்ளி விவரங்கள் பட்டியலோடு தொடர்ச்சியாக வெளிப்படுத்த வேண்டிய கடமை நம்மை போன்ற அனைவருக்கும் உண்டு. அந்த வகையில் இந்த காணொலி அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியில் தரக்கூடிய புள்ளி விவரங்களை நீங்கள் எல்லாருக்கும் பரப்புங்க. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொளிகள் உங்களுக்கு வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.